Bhuvana, இன்னைக்கு என்ன சமையல்?
என்னங்க இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பச்சை பயிறு குழம்பு.
பச்சை பயிர் குழம்பு.
ஆமாங்க,
இருங்க பார்க்கலாம்.
இதை தாளிச்சு விட்டுட்டேன். இதுல ஊத்தி கொதிக்க வச்சுக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சுங்களா குழம்பு?
இல்ல இல்ல இது கொதிக்கணுங்க.
ம், கொதிக்கணுமா?
ஆமா, பருப்பு நல்லா வேக வச்சு
பச்சை பயிறு. சரி.
இதுல பாத்தீங்கன்னா பருப்புல வரமிளகா, பூண்டு, அப்புறம் மஞ்சத்தூள், தக்காளி, பருப்பு, உப்பு எல்லாம் போட்டு வேக வச்சாச்சு.
ம் ம்
இப்ப வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் தாளிச்சாச்சு. கடுகு உளுந்து பருப்பு போட்டு தாளிச்சு கொட்டிட்டு இது கொதிக்கணுங்க.
ஓகேங்க.
அப்புறம் பொரியல் பாத்தீங்கன்னா கீரை பொரியல், சுக்குட்டி கீரை.
ம் சுக்குட்டு கீரை பொரியல்.
ஆமாங்க,
சூப்பருங்க. இன்னும் பொரியல் ரெடி ஆகலை, கீரை கட் பண்ணி விட்டுருக்கிறீங்க.
இன்னும் ரெடியா இல்லைங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா புடலங்காய் பொரியல் இதை தாளிச்சு விட்டுருக்குறேன்.
புடலங்காய். ஓகேங்க, தாளிச்சு விட்டீங்க.
ஆமாங்க,
ஓகேங்க, புடலங்காய் பொரியல்.
ஆமா
ஸோ இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டில் சமையலுங்க.
ஆமாங்க.
ஆமாங்க, காலையில் லைவ் போடுறேன்னு சொல்லியிருந்தீங்க, ஏங்க லைவ் போடல?
லைவ் தாங்க போட முடியல, அதுக்காக தான் பெரிய வீடியோ எடுத்தாச்சு.
அப்படிங்களா?
நான் முதல்ல மாதிரி கண்டினியூ பண்ண முடியல.
ம்
அதனால பாத்தீங்கன்னா நாங்க நேற்று லைவ் போடுறேன்னு சொல்லியிருந்தோங்க. காலையில இப்படி லேட் ஆயிருச்சு. அதனால சரி பெரிய வீடியோ அப்படியே போட்டு விட்டுறலாம்னு சொல்லிட்டுங்க.
மார்னிங் தான் போட முடியல,
மார்னிங்னு சொல்லணும், மாத்தி சொல்லிட்டேன், சாரிங்க.
மார்னிங் லைவ் பண்ண முடியல, ஈவினிங் வேணா ட்ரை.
இது எல்லாம் இருக்கிறது தான்.
ம்
ஆஹ் கண்டிப்பா சாயந்தரம் வேணா டைம் நம்ம லைவ் போட்டுக்கலாங்க.
ம்
காலையில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எப்போ சமையல் பண்றது வந்து ஒரு வீடியோவும் போட்டுடலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டுங்க.
ஓகேங்க, சூப்பருங்க.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து சமையல் வந்து என்ன சமைக்கிறோம் என்ன ஏதுன்னு நாங்க போடலான்னு முடிவு பண்ணிட்டோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கிற இதுலதான் தைரியத்துலதான் நாங்க இருக்கிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இது கொதிச்சதுன்னா அப்படியே இறக்கி வச்சிடலாங்க.
ஓகேங்க
அது கொஞ்சம் உப்பு பத்தலைன்னு போட்டேன். இது பெருங்காயத்தூள்.
ஓகேங்க.
அவ்வளவுதான். இது கொதிச்சோடனே குண்டாவில் எடுத்து ஊத்திடலாம்.
ஓகே, இதுதான் நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டி,
ஆமா, எல்லாம் காலியா இருக்கு.
காலியாக இருக்குது.
தீர்ந்து போச்சுங்க, கொட்டி வைக்கணும்.
ஓகேங்க. வேற என்ன special இன்னைக்கு?
இந்த கீரை வணக்கணுங்க. அவ்வளவுதான். ரசம் வைக்கலான்னு பார்த்து ஊற வச்சிருக்கிறேன். நான் அந்த டைம் இருக்குமா என்னமோ தெரியல.
ரசம். ம்
இல்லைன்னா தக்காளி வேற வேக வச்சு வேற வச்சுட்டேன். அது ஒரு பிரச்சனை.
ஆமாம், தக்காளி இது ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சிங்களாட்டிருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்க, சூப்பர். அவ்வளோதாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் சமையல். என்ன சமையல்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு குழம்பு,
ம்
புடலங்காய் பொரியல், கீரை பொரியல், ரசம் அதுக்கு நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஆமாங்க, ரசப்புளி வந்து ரசம் வந்து ரெடி பண்ணணுங்க. இப்பதான் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பூண்டு இதெல்லாம் ரெடி உளிக்கவே இல்லை,
ஓகேங்க. கையில் ஏதோ காயம் பண்ணியிருந்தீங்க, அதை வச்சு ஒரு வீடியோ போட்டீங்க. இன்னும் நிறைய வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதே காயத்தோட அப்படியே செஞ்சுட்டு இருக்கிறேங்க. குழம்பு ரெடி ஆயிருச்சு.
ஓகேங்க, குழம்பு ரெடி ஆயிருச்சு. Okay, super. அது பறக்க பறக்க ரெடி ஆயிருச்சு.
ஆமாங்க, அதுக்கு ரெண்டு மல்லித்தழை போட்டுருவோம்.
மல்லித்தழை போட்டால் குழம்பு ரெடி.
ஆமாங்க,
மல்லித்தழை போட்டு குழம்பு மூடி வச்சிட வேண்டியதுதான்.
ஆமா,
ஓகே, சூப்பர். ம், இப்போதான் குழம்பு மாதிரி இருக்கு.
மல்லித்தழை போட்டவங்க குழம்பு மாதிரி இருக்கா?
ஆமாங்க.
ம்.
இந்த கையில் காயத்தை காட்டுங்க.
ஆ இங்க பாருங்க, ஒரே வலி.
ம்
மஞ்சள் தேங்காய் எண்ணெயெல்லாம் வச்சுட்டு தான் இருக்கிறேங்க. வேற வழி இல்லை, இப்படியே செஞ்சுதான் ஆகணும்.
ம்
அப்புறமா பேண்டேஜ் போட்டுருவேன்.
ம் நீங்கள் உண்மையிலேயே மஞ்சள் தேங்காய்
ஆனா இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி கொடுத்தது இவருதாங்க, நான் இல்ல. கையில காயம் இருந்ததுனால கொஞ்சம் சிரமமா இருக்குன்னு இவருதான் எல்லாம் கட் பண்ணி கொடுத்தாரு. நான் சும்மா தாளிச்சு விடுறது மட்டும்தான். நேத்து இருந்ததுக்கு வலி இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. அதனாலதான் அடுப்புக்கிட்ட வர முடியல, செயல் அடிச்சதுனால கொஞ்சம் வலிச்ச மாதிரி இருந்தது.
காயமானாலும் சரி, உடம்பு சரியில்லைனாலும் சரி, சமையல் வந்து லேடிஸ் தான் பண்ணி வாங்குற ஒரு இதில் இருக்குது. ம், அப்படிதானுங்க.
ஆமா, இதை கட் பண்ணிடுவீங்களா அப்படியே போட்டுருவீங்களா?
கட் பண்ணிடலாங்க.
கட் பண்ணாதீங்க, அப்படியே போட்டுருங்க.
அப்படிங்களா? சரி,
நீங்க கட் பண்ணி எடிட் பண்ணா லேட் பண்ணிடுறீங்க வீடியோ.
பார்த்தீங்களா?
நான் அன்னைக்கு சமையல் வந்து நாளான்னைக்கு தான் வரும்,
அடுத்த வாரம் கூட வரலாங்க.
அடுத்த வாரம் கூட வரலாம்.
ம், என்னை திட்டுறதுல பாருங்க எவ்வளோ சந்தோஷம் பாருங்க.
ஆமா
ம்,
ஆமா,
பட்டாசுலாம் வெடிக்குது, பரவாயில்லையா? அப்படியே போட்டு விட்டுருவேன் நான் எடிட் பண்ணாம.
பரவாயில்ல விடுங்க, எல்லார் வீட்லயும் நடக்கிறதுதான் நம்ம வீட்லயும் நடக்குது.
எல்லா வீட்லையும் நடக்கிறது தான்.
ஆமா,
பட்டாசு வெடிச்சாலும் பரவாயில்ல, உள்ள ஏதாச்சும் விழுந்தா எடுத்து போட்டு சமையல் பண்ணாம இருந்தா சரி.
அப்படியெல்லாம் விழுகாதுங்க.
ம், கீரை பொரியல்.
சுக்குட்டி கீரை பொரியலுங்க, அவ்வளவுதான் போட்டாச்சு.
ஆமாங்க. உங்க வீட்டில் எல்லாரும் சமையல் ரெடி ஆயிடுச்சுங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஆமா, லைட்டா.
இது வந்து லைவா இருந்தா கேட்டா கரெக்டா இருக்கும்.
ஆமா, ம்,
நார்மல் வீடியோல கேட்டா பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது தப்பு இல்லை. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
தப்பு இல்லை, தப்பு இல்லை. அதனால
ஓகேங்க, அவ்வளோதாங்க சமையல். நம்ம வீட்டு சமையல் முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா கீரை சுகுட்டிக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா புடலங்காய் பொரியல் அதுவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. குழம்பு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு குழம்பு அதுவும் ரெடி ஆயிடுச்சு.
ஆமா, இதுல சாதம் ரெடியா இருக்குங்க.
சாதம் ரெடி ஆயிடுச்சு.
ஏற்கனவே குக்கர் விசில் வந்துருச்சு.
ஓகேங்க. ஓகே, சமையல் ரெடி ஆயிடுச்சா?
எல்லாம் ரெடி ஆயிருச்சுங்க சமையல்.
கால் மணி நேரம் ஆச்சு.
ஆமாங்க, எல்லாம் ரெடி ஆயிருச்சு.
ஓகே, என்னென்ன? ஆ,
பாத்தீங்கன்னா பச்சைப்பருப்பு குழம்பு, ஆமா, புடலங்காய் பொரியல்,
பச்சை பருப்பு குழம்பு. ஓகே, சூப்பருங்க. புடலங்காய் பொரியல். ஓகே.
அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்குட்டி கீரை பொரியல்,
சுக்குட்டி கீரை பொரியல் சூப்பருங்க.
ஆமா, தக்காளி ரசம், அப்புறம் சாதம்.
தக்காளி ரசம் சூட சூடாக இருக்குங்க. சாதம். ஓகேங்க.
எல்லாம் ரெடி ஆயிருச்சுங்க.
ஆ, வர்றேங்க வர்றேங்க.
வாங்க சாப்பிடலாம். எல்லாம் ரெடி ஆயிருச்சு, வாங்க சாப்பிடலாம்.
ஓகே,
இனிமேல் டெய்லி சமையல் பாத்தீங்கன்னா காலையில அப்படியே ஒரு வீடியோவாவே என்ன சமைக்கிறோம் அப்படின்னு லைவ் போட்டிருந்தேங்க. அப்போ ஒரு வீடியோவோ போட்டலாம்னு முடிவு பண்ணி ஒரு வீடியோவோ போட்டுட்டு இருக்கிறேங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. லைவ் பார்க்குற சொந்தங்களும் வந்து எங்க வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.
பாய்.